Gokul CA Universeல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் சர்வதேச ஆண்டுகள் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம 2026இல் இருக்கோமா? உலகளவில் பார்த்தீங்கன்னா இந்த இயர் ஸ்டார்ட் பண்ணுறப்ப இந்த வருடம் ஃபுல்லாமே நாங்கள் இந்த ஆண்டாக நாங்கள் கடைபிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாடுகள் என்ன பண்ணுவாங்க, டிக்ளேர் பண்ணுவாங்க. அதில் உலகளவில் ஐநா சபை டிக்ளேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி நம்ம நாட்டில் இந்தியாலையும் என்ன அறிவிக்கிறாங்க, இதெல்லாம் நம்ம சேர்த்து படித்தோம்னா இதுலேருந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் உங்களுக்கு வரும். அதே மாதிரி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம இந்தியா பற்றி பார்க்க போகிறோம். நம்ம இந்தியா 2026 என்ன ஆண்டாக அறிவிச்சிருக்காங்கன்னா, ஆசியான் இந்தியா கடல்சார் ஒத்துழைப்பு மேம்பாட்டுக்கான ஆண்டாக என்ன பண்ணியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. ASEAN India year of maritime cooperation. இது வந்து பிரதமர் மோடி அவர்கள் என்ன பண்ணியிருப்பார், அறிவிச்சிருப்பார். இந்த ஏசியன் சம்மிட் நடந்தப்போ முக்கியமாக இதை வந்து என்ன பண்ணார், அறிவித்தார். அதே மாதிரி நம்ம நாட்டில் 2025 போன வருடம் எந்த ஆண்டாக கடைபிடிச்சாங்கன்னா தேசிய சீர்திருத்த ஆண்டாக என்ன பண்ணியிருப்பாங்க, அறிவிச்சிருப்பாங்க. National year of reforms. இதை யார் அறிவிச்சாங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ், அதாவது மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் என்ன பண்ணியிருப்பாங்க, அறிவிச்சிருப்பாங்க. அதே மாதிரி நம்ம இந்தியாவில் தேசிய சிறுதானிய ஆண்டு எந்த வருடம் கடைபிடிச்சாங்க, இதை எல்லாரும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது International Years பார்க்க போகிறோம். இதை யார் டிக்ளேர் பண்ணுவாங்கன்னா ஐநா சபை என்ன பண்ணுவாங்க, டிக்ளேர் பண்ணுவாங்க. இந்த 2026 ஐநா சபை சர்வதேச ஆண்டாக மொத்தம் 3 என்ன பண்ணியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது சர்வதேச பெண் விவசாயிகளின் ஆண்டு. செகண்ட் பார்க்க போகிறது நிலையான வளர்ச்சிக்கான சர்வதேச தன்னார்வலர்கள் ஆண்டு, இதுவும் முக்கியமாக சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறது மேய்ச்சல் நிலங்கள் மற்றும் மேய்ச்சல் சமூகங்களுக்கான சர்வதேச ஆண்டாக என்ன பண்ணியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. அப்போ 2026 ஐநா சபை அறிவித்தது மொத்தம் 3 சர்வதேச ஆண்டுகள். இதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது எக்ஸாமில் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம், நல்லா படிச்சுக்கோங்க. இதே மாதிரி 2025 எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐநா சபை மொத்தம் 4 சர்வதேச ஆண்டுகள் என்ன பண்ணியிருப்பாங்க, அறிவிச்சிருப்பாங்க. அதில் முக்கியமாக 3 பார்த்தீங்கன்னா International year of peace and trust, international year of cooperatives, international year of quantum science and tech என்ன பண்ணியிருப்பாங்க, அறிவிச்சிருப்பாங்க. உங்களுக்கான கொஷின், எந்த வருடம் ஐநா சபை சர்வதேச சிறுதானிய ஆண்டா அறிவிச்சாங்க? இதை மறக்காமல் எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ள நம்மளோட யூடியூப் சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.